அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்கிற மந்திரத்துக்கு ஏற்றாற் போல சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் வந்திருக்குங்க. அதாவது தற்போது பொருள் மாற்றி இருக்காங்க. இந்த பொருளானது நான்காவது முறையாக அந்த ஆண்டவன் உத்தரவின் பேரில் உத்தரவு பெட்டியில் வைத்திருக்காங்க. இந்த பொருளானது உலகில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்ன பொருள் இப்போ சிவன்மலையில் வைத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு ஏற்றாற் போல அந்த முருகன் பெருமானுடைய அருள் நமக்கு அனைவருக்குமே கிடைக்கட்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது என்ன பொருள் அப்படின்னு கேட்டால் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட ஒரு வேலுங்க. இந்த வேலானது தொடர்ந்து நான்காவது முறையாக வைக்கப்பட்டிருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலானது தற்போது ஒரு பக்தருடைய கனவில் வந்து சொல்லி இந்த ஐம்பொன் வேல் வைத்து தற்போது பூஜை செய்துட்டு இருக்காங்க. இந்த வேலானது கடந்த வருடங்களில் தொடர்ந்து வைக்கப்பட்டு தற்போது இந்த வேலானது வைக்கப்பட்டிருக்கு. இந்த வேல் மக்களுடைய மத்தியில் அஞ்ஞானம் மறைந்து மெய்ஞானம் ஏற்படும் என்பதையும் குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மக்கள் மன நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள் என்பதை குறிப்பாக உணர்த்தக்கூடியதாக இந்த வேல் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும் இன்னும் இது பற்றிய நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்று உலகத்தில் எங்கும் இல்லாத அதிசயமான கோவில்கள் அல்லது ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வேறு எந்த கோவிலை பற்றி நம்மளுடைய சேனலில் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றியும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்கள் சுவாரஸ்யமானதாக வந்து கொண்டே இருக்கும். சரி, இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றிய இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க.
ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லேயே ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
சிவன்மலை ஆண்டவர் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா முருகன் கோவில்கள்லையும் இருந்து தனித்து காணப்படக்கூடியவர் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல வேறு எங்குமே இல்லாத அளவுக்கு இந்த கோவிலில் தான் ஒரு அதிசயம் நடக்குது. என்ன அதிசயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுபடை வீடுகள்லையும் இல்லாத அதிசயம் இந்த முருகன் கோவிலில் இருக்குங்க. அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த உத்தரவு பெட்டியானது உலகத்துல வேறு எங்குமே கிடையாது. இந்த உத்தரவு பெட்டி இந்த ஆண்டவர் சிவன்மலையில இருக்கு. இந்த பெட்டியில ஒரு பொருளை வைக்கிறாங்க அப்படின்னா அது சாதாரணமாக வைக்க மாட்டாங்க. அவருடைய ஒரு பக்தருடைய கனவுல அந்த சுப்பிரமணியரே வந்து குறிப்பால இந்த ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருளானது கோவிலுக்கு போய் அந்த பக்தர் சொல்லும்போது மீண்டும் கடவுள்கிட்ட உத்தரவு கேட்பாங்க அந்த கோவிலை சார்ந்தவங்க. அந்த உத்தரவானது பலிக்குது, அந்த அந்த உத்தரவானது சரியானதாக இருந்தது அப்படின்னா அதன் பிறகுதான் அந்த பெட்டிக்குள்ளே பூஜை செய்து பெட்டிக்குள்ளே அந்த பொருளை வைப்பாங்க. அப்படி தற்போது கடந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி நிறை நாழி நெல் வைக்கப்பட்டது. அதன் பிறகு தற்போதுதான் இந்த பொருள், அதாவது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட வேலானது மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நெல்லானது என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு கேட்டால், நெல் வைத்ததற்கு பிறகு அரிசியினுடைய விலையில நிறைய மாற்றம் இருந்தது, அதிகமான ஒரு விலையேற்றம் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொருள் என்ன நமக்கு நல்லது தான் செய்யுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எதிர்மறையான அல்லது நேர்மறையான இந்த ரெண்டு விஷயத்தையுமே நமக்கு உணர்த்தக்கூடியதாக கூட இருக்கலாங்க. அதற்கு உதாரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணீர் வைத்து இந்த பெட்டிக்குள்ளே பூஜை செய்திருக்காங்க. அப்படி பூஜை செய்யும் போது தான் சுனாமி ஏற்பட்டு இந்த வெள்ளத்தால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படியான எதிர்மறை மாற்றங்களை எடுத்து உரைக்கக்கூடியதாகவும் இந்த பொருள் இருக்கும். அந்த வகையில தான் கடந்த ஒன்பதாம் தேதி சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பகுதியை சார்ந்த மகாராஜா என்பவருடைய கனவில் தோன்றி நிறைப்படி நெல் உத்தரவு இந்த பெட்டியில வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில தான் தாராபுரம் நாச்சிமுத் நாச்சிமுத்து புதூர் பகுதியை சார்ந்த சபாபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தருடைய கனவில் உத்தரவாக இந்த பொருளான வேல் வந்திருக்கு. இதை அடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இன்று முதல் வேல் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் மீண்டும் உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய வேல் வினைகளை வினைகளை தீர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதாவது வேல் அப்படின்னு சொல்றதே அசுரர்களை அழிக்க அல்லது தீமைகளை அழிக்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தீயவைகளை வினைகளை அழிக்க தான் இந்த வேல் வரப்போகுது. அதனால் மக்கள் இனிமேல் நல்லபடியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலானது அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்த நிலையில ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வேல் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அதன் பிறகு ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு திருப்பூரை சார்ந்த பக்தருடைய கனவில் வந்து இரண்டாவது முறையாக வேல் வைக்கப்பட்டது. அதன் பிறகு இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி மூன்று அன்று சேலம் ஜாகிர் அம்மாபாளையத்தை சார்ந்த விஸ்வநாதன் என்ற பக்தருடைய கனவில் வந்து அந்த வேல் மீண்டும் மாற்றப்பட்டது. இப்படி ஒவ்வொரு முறையாக தற்போது நான்காவது முறையாக இந்த வேல் மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்படியாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றம் நடந்துகிட்டே இருக்குங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இதுவரைக்கும் இங்கு நூற்று கணக்காக நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்குங்க. அதாவது மண், துப்பாக்கி, ஏர் கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம் அப்படின்னு பல பொருட்கள் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் இந்த சமுதாயத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இந்த தங்கம் வைக்கும்போது தங்கத்தினுடைய விலை தாறுமாறாக ஏறியது என்றும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மண் வைத்து பூஜை செய்யப்படும் போது ரியல் எஸ்டேட் தொழிலுங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்ததாம். அதாவது மண்ணினுடைய விலையானது ரொம்ப அதிகமாக இருந்தது, மண்ணுக்கு மதிப்பு கூடியது என்றும் சொல்லுவாங்க. தண்ணீர் வைத்து வழிபாடு செய்யும் போது தான் சுனாமி வந்தது என்றும் சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பொருள் வைக்கும் போதும் இந்த சமுதாயத்தில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த வல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைப்படி கம்பு வைத்து பூஜிக்கப்பட்டு வந்தது. மேலும் நிறைப்படி நெல் வைத்து பூஜிக்கப்பட்டு வந்தது. அந்த நெல் வைக்கும் போது தான் அரிசியினுடைய விலை அதிகமாக ஏறியது என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும், தற்போது வேல் வைக்கப்பட்டுள்ளது என்றும், முருகனிடம் முருகனிடம் இருக்கக்கூடிய வேல் அதர்மம் தீமையை அழித்து மக்களை காத்தருளும் அப்படின்னும், அதே போல நாட்டிலும் அதர்மமும் தீமையும் அழித்து கண்டிப்பாக ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்றும் சொல்லப்படுது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கூட ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இப்படி வேல் வைத்து பூஜை செய்யப்பட்டது. மே மேலும் மீண்டும் இதே போல வேல் வைத்து பூஜை செய்யப்படுவது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமா தாங்க பார்க்குறாங்க. இதே போல இப்படி வேல் வைத்ததால என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மக்களிடையே அதிகரித்திருக்கிறது என்று தான் சொல்லணும். வேலுண்டு வினையில்லை என்ற மந்திரத்திற்கு தகுந்தாற் போல வினைகளை வேரோடு அழித்து மக்களுக்கு துணையாக சிவன்மலை முருகப்பெருமான் இருப்பதாக உணர்த்துகிறார் என்றும் பக்தர்களும் பக்தர்களும் மக்களும் எண்ணுகிறாங்க. இதே இதனால தான் இந்த வேல் வைத்து வழிபடக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. பொதுவாகவே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இப்படி உத்தரவாகக்கூடிய பொருளை உடனே வைத்து பூஜை செய்ய மாட்டாங்க. அதற்கு மீண்டும் அந்த ஆண்டவன் கிட்டேயே உத்தரவு கேட்பாங்க. அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது பூ போட்டு ஆண்டவன் கிட்ட உத்தரவு கேட்பாங்க. அவர் மீண்டும் கோவிலில் உத்தரவு கொடுத்ததுக்கு பிறகுதான் அந்த பொருட்கள் அந்த கண்ணாடி பேழைக்குள்ளே வைப்பாங்க. இப்படியாக வைக்கப்படக்கூடிய பொருள் இப்படி பல மாற்றங்களை ஏற்படுத்த வல்லதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றியும் அங்கே என்ன பொருள் வைக்கப்படுகிறது என்று பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.